ஜஸ்ட் ஒரு 800 ருபீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்த்தான ஒரு வாட்டர் ஹீட்டருங்க. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா எம்சிபி சுவிட்சு அண்டு 20 ஆம்ஸ் சுவிட்சு ரெண்டுமே அதிலே வந்துடும். நீங்கள் வந்து வெளியே வந்து ஆஃப் பண்ணுன்றது ஒரு ஆப்ஷன் கிடையாது, நீங்கள் அதிலே ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட்டு, 1 இயர் வாரண்டி. ஸோ அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டை தான் நாம் இப்போ வந்து ரிவ்யூ பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா full and full ABC glass material, அதாவது வந்து கீழே போட்டாலும் ஒடியாது, அவ்வளோ பயங்கர ஸ்ட்ரென்த் உள்ள ஒரு வாட்டர் ஹீட்ரு. ஸோ பாருங்கள், வெளியே இருந்தே நீங்கள் வந்து உள்ளே என்ன இருக்குது எப்படி இருக்குன்னு உப்பு அது பூத்துருக்கா உப்பு கட்டியிருக்கான்னு சொல்லி பார்த்துக்கலாம், ரிமூவ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் எம்சிபி சுவிட்சு அண்டு நார்மல் 20 ஏ சுவிட்சு ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா?
நமக்கு ஏதோ கொரியர் அனுப்பிச்சுங்கிறாங்க.
மிஸ்டர் ஷார்ட்ஸ்லேருந்து இன்றைக்கி நமக்கு கொரியர் வந்திருக்கு, அது என்னன்னு பார்ப்போமா? வாங்க காய்ஸ் பார்த்துருவோம். Welcome, let's come guys. Bill of the supply, அதாவது மிஸ்டர் ஷார்ட்ஸ்லேருந்து பில் அனுப்பியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஷார்ட்ஸ்லேருந்து
உங்கள் நியூ ப்ராடக்ட் 2.0.
நியூ ப்ராடக்ட், இதுதான் அந்த வாட்டர் ஹீட்டர். இதோடைய விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பு, டெட் சீப். இதனுடைய வோல்டேஜ் 220 240 ஏசி, வாட்ஸ் வந்து 50. ஓகேங்களா?
நான் உன்னை கடிக்கணும் இப்போ உங்களுக்கு அதான் சந்தோஷம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி டியூட்டி காயில் வின்னர்.
ஏய் ஓப்பன் பண்ணிட்டே இல்லை வந்து அங்கே உட்காட்டாய.
இப்போ பண்ணுறோம் பாருங்க, ஓப்பன் ஹெவி டியூட்டி காயில் आएगा बाद में जाएगा. இது வந்து ஓஸை கனெக்ட் பண்ணுறதுக்கான அந்த
எக்யூப்மெண்ட்ஸ்
எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. 3 பீஸ் இருக்குது, இது வந்து 4 பீஸ். நெக்ஸ்ட்டு இது கூட என்ன வந்துருக்குன்னா இதுதான் ஹெவி டியூட்டி வாட்டர் ஹீட்டரு பாருங்க. அது கூட வந்து டபுள் வாஷ் கொடுத்துருக்காங்களே,
ஆமாம், மேலே ஒன்று கீழே ஒன்று.
மேலே ஒன்று கீழே ஒன்று. நல்லா ஓஸ்லாம் ஹெவியாக இருக்குது. அது கூட கைட்ஸ் கொடுத்துருக்குறாங்க, எப்படி எப்படி யூஸ் பண்ணது, வாரண்டி கார்டு எல்லாமே இருக்குது.
புக்லெட்டு.
இது எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். நல்லா கேபிள் ஹெவியாக இருக்குது.
இது நார்மல் வாட்டர் ஹீட்டரை விட இது கொஞ்சம் அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள ஒரு வாட்டர் ஹீட்டர். அதாவது வந்து இதில் உள்ளே வந்து 20 ஆம்ஸ் சுவிட்ச் கொடுத்துட்டாங்க. உள்ளே ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். இது எம்சிபி சுவிட்ச், இதில் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ உள்ளே வந்து உப்பு ஏதாவது படிஞ்சிருக்கா இல்லையான்றதை நான் வெளியேந்தே பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா ஹெவியான ஒரு ஏபிசி மெட்டல் கொடுத்துருக்குறாங்க. Switch on the gas after water come out, switch off the gas before closing the tap.
இவர் கை வைக்க கூடாது.
So இதுக்கு என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா, சுவிட்சை வந்து ஆன் பண்ணிவிட்டு டேப் வந்து க்ளோஸ் பண்ணிடாதீங்க, ஓவர் ஹீட் ஆகும் அப்படின்னு போட்டிருக்காங்க.
3 நிமிஷம் ஆயிடுச்சு.
பட் இது ஒரு 1 hour வரைக்கும் தாங்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் சப்போஸ் சுவிட்சையும் ஆன் பண்ணிட்டு உள்ள டேப்பும் க்ளோஸ் பண்ணிங்கன்னா ஹீட்டு ஓவராக ஏறுமா, ஆனால் ஒரு 1 hour வரைக்கும் தாங்கும் அப்படின்னு இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா வந்து இதில் வந்து உப்பு போட்டுச்சுன்னா ஒயிட் ஆயிரும். அதை நீங்கள் மேலேருந்தே பார்த்துக்கிட்டு கலட்டி இது ரெண்டு நெட்டையும் கலட்டிங்கன்னா வந்துடும். அந்த உப்பெல்லாம் க்ளீன் பண்ணி திரும்ப நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இதுலேயே வந்து ப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்துட்டாங்க. அப்படியே எடுத்து இப்படி மாட்டிக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் ஹெவியான ஒரு மெட்டல். இது வந்து இப்படி ரொட்டேட்.
கட் பண்ணிட்டா?
எத்தனை நிமிஷம் ஆயிருக்குது?
அந்த பக்கம் டிரான்ஸ்ஃபார்மர் ஓனக்குமா ஒரு வேளை
போகிறோமா?
அந்த கொண்டாவெல்லாம் எடுத்து ஒரு வாரமாக வச்சுட்டு தான் எடுக்கல தான்.
அது தெரியாது.
நீ உனக்கும் அவனுக்கும் செம அறிவு,
தம்பி கரெக்டாக திருவணும்.
இது பஸ்ஸுன்னு வந்துடுறோம். வந்து வீடியோ ஐடியான்னா ஆக்டிங் எடுக்கிறேன்.
பயங்கரமான கண்டுபிடிப்பு. ஜட்டி ஒரு டவுசரை உரிய விட்டுறேன் நான். அப்புறம்
கப்பல் ஏறிடும்.
கப்புல ஏறுமா?
என்னத்துக்கு ஏன்னா முறுக்கு மாதிரி இருக்குதுன்னு நினச்சிட்டிங்களா?
ம் ம்
முறுக்கு இல்லை,
நீ பின்னாடி உட்காந்து அடியா
அதிர்சமா இல்லை?
அதிரசம் இல்லை, ஒயிட் அதிரசம்.
இது கூட கண்ண
ஏய் தோசை வீடியோ
போன மொத்தத்தையும் மறைச்சிட்டு நீ
தல
எடுத்துக்கிறாங்க தாண்டா.
ம் உன் ஒரு ஆளால் மொத்த வீடியோ மறைஞ்சு போச்சு.
எல்லாம் டிரான்ஸ்பரண்டாக கொடுத்தா எப்படியா?
ஏடா இது கூட கண்ணாடி மாதிரியே கொடுத்தா போடுறான்.
இதுவும் கண்ணாடியா?
எவ்வளோ தலைவர்? 1000 1500?
எது இது?
இது
150 ரூபா.
இது வந்து அடியிலேருந்து கொடுக்குறாங்களா?
சாமி எவ்வளோன்னு கேட்டால் சொல்லணும்.
அப்படியே ரெண்டும் பிடிங்கி சாட்டி போடுறேன் நாய்க்கு. நான் பேசுறான் பாரு பேச்சு.
அப்புறம்
2700 ரூபா கொடுத்து வாங்கினுக்குது. 1000மா 1500.
அறிவு பண்ண வேலை ஜஸ்ட் இதில் அறிவுக்குன்னு ஒருத்தனுங்க திருவிட்டு அதுக்காக. ஏய் உன்னே சொல்கிறேன், இங்கே ஒரு பைத்தியங்கிற வெளியா.
இது வந்து அடியில் அப்படியா?
இது வந்து டேப்லேருந்து கொடுக்குறது தான். ஓகே,
எங்கேருந்து கொடுக்குறதுன்னு அவனுக்கே தெரில.
ஏதாச்சும் சொல்லு, பேச. நீ ஏன் பேசின்னு கிடக்குற?
நீ பாடு பைத்தியம் மாதிரி. ஆமாம்.
அது வீடியோ கொடுத்துருங்க.
ஏய் உங்கால வந்துட்டான்டா இல்லறா.
இப்போ எதுக்குடா அந்த புள்ளைங்களை சும்மா இப்போ நீ எதுவும் ஏன்
கொஞ்சம் நவுந்து உக்காருண்ணா.
ஏய் வரா மாதிரி
மூடின்னு உட்காந்துற?
அண்ணா
அவங்க
என்ன அவங்க ஆளு
அப்படி பக்கத்தில் தான் வந்து உக்காரு, அப்போ தான் ஃபுல்லாக தெரியும்.
ஐயா ரெண்டு பேருக்கு என்ன தாலி கிளி கட்டுறாங்க?
தாலி கட்டி வேலி போட பார்க்குறியா கோபால்?
கட்டுறீங்களா? மஞ்சள் கயிறு என்னட்டா?
அஞ்சு கவர் எட்டுன்னு வரியா?
இல்லை,
குஞ்சு கவர் எட்டுன்னு வரியா?
அதுலேயே நாடா ஒன்று இழுத்துக்க, மஞ்சள் கயிறு கட்டினா சரி.
ஓகேயா, இது வந்து டேப்பில் கொடுத்துட்றேங்க.
வீடு ஏறுறான்னா எடுக்க மாட்டாங்க, வந்து ஆடுறாங்க மூணுறான்.
டேப்பில் இது டேப்பில் கனெக்ட் பண்ணிடுறேங்க.
என்னடா பிரச்சனை உனக்கு?
இந்த ஓசு கீழே இருக்கிறது
எந்த வருஷம் இல்லை?
எதனா கனெக்ட் பண்ணி விடுங்க.
அதான் இதுலேருந்து இப்படி வெளியே வந்துடுது. அது எக்ஸ்ட்ரா இருக்குதா?
அட அரை பைத்தியம், அது எக்ஸ்ட்ரா இருக்குது.
ஓ,
அது வேணா இந்த குழாயில் மாட்டிக்கலாம்.
மாட்டிக்கலாம். அப்படியே வீடியோ எடுத்துன்னு வாங்கக்கா.
அதில் வந்து இப்படி தான் போட்டிருக்கான்.
உள்ள பாத்ரூம் ஃபிட் பண்ணுற மாதிரி.
இதில்
சரி வாங்க வாங்க வாங்க.
இவனோட மாரடிக்கிறதுக்குள்ள போதுமான.
இப்படி எடுத்தா வருது, அதே தான்
ஃபிட்டிங் பண்ண போகிறேங்க. ஃபிட்டிங் இதில் வந்து சுவிட்சை வந்து ஆன் பண்ண போகிறோம்.
தலைவர் ரன்னர் வந்து பாத்தியா? ரன்னர் இருந்தால் அது ஆட்டோமேட்டிக் கேப் ஆகுது இது பாரு.
ரன்னரா?
வழிவிடா. இது எடு, இது எடு, மடி ஃபஸ்ட்டு மடி எடுத்து.
ஆ தூங்குறா.
ஓகேவா?
அப்பா அத்தனை மணி தூங்கியா?
சுவிட்சு வந்து இப்போ எதில் இருக்குது?
நைட்டெல்லாம் எப்படி பிடிச்சி விளாடுவேன் இதை.
என்ன பண்ணுறீங்க? பாத்ரூம் ரெண்டு பேரா சுவிட்சு வெளியே போடுறதா?
சுவிட்சு வெளியே போட. அது இருக்கா? இதுக்கு
ம் டேய் எங்கடா மாட்டி வச்சுங்கிற?
சுவிட்சு போட வெளியே போது கரண்ட் இது வருது பார்க்கலாம்.
டேய் பாரு என்ன வருதா?
போட சுவிட்சு போட.
அந்த ஓசை அதுக்கு தான் நினைக்கிறேன். அந்த பக்கம் தண்ணி வீது. அது
ஆமாம், அதுக்கு வருது.
ஏன் பவர் வரலையே?
பவர் வரல.
ஆமாம், வேறு சுவிட்சு போட.
ஓடுது என்ன? தண்ணி அதான் வருது என்ன?
எப்படி வேறு சுவிட்ச் எப்படி போடுவாங்க?
இவனை வரலையே.
வரலன்னு எப்படி சொல்கிற?
லைட் ஏறியல.
லைட்டாக இது ஆன் ஆஃப் பண்ணி வச்சுக்கிற சுவிட்சு.
இதுலேயும் லைட் ஏறினா இதுலேயும் ஏரியல, இங்கேயும் ஏரியலையா?
இது எரியலன்னா நான் என்ன பண்ணிட்டான்?
என்ன பண்ணலாம்?
சுவிட்சு ஆன் பண்ணுறேன்.
இங்கே எரியணுமையா?
எரியுதியா?
ஒரு அரை பைத்தியம் இது, ஒரு அரை பைத்தியம். அது அப்படிதான்.
நான் சொல்கிறேன்.
அது ஜாலியாக இருந்துச்சுல.
இப்போ இது ஆஃப், ஆமாம், இதையும் ஆஃப் பண்ணிக்கலாம், இதுலேயும் ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம்.
இதுலயும் ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஓகே,
ஷோ முடிஞ்சுது.
இருங்க.
இன்னும் இருக்கா?
இப்போ வந்து லைட்டாக வச்சா தான் வருமா?
எங்கள் வீட்டில் லைட்டாக வச்சாதான் தண்ணி சூடாக வரும், ஃபுல்லாக வச்சா வராது.
எல்லா வீட்லயும் அப்படிதான் வரும்.
எனக்கு தெரியாது.
இதுல என்னடா பெருமை எருமை?
என்ன இது?
பழைய தண்ணியெலாம் வரணும் முதல்ல.
பழைய தண்ணியா?
ஆல்ரெடி உள்ளே போச்சுல கூலிங்கா, அதெல்லாம் வந்தால் தான் ஹீட் வரும்.
என்னைக்கு தான் ஹீட் ஆகும்? ஆகுமா? அதான் ஹீட்டாக தான் வருது.
வந்துருச்சு.
இல்லை ஒரு வாரம் கழிச்சு ஹீட் ஆகும்னா அதான் இன்னைக்கே போட்டு விட்டீங்கன்னா அடுத்த வாரத்துக்கு யூஸ் ஆகும்ல.
வருது, சூடாக வருது,
சூடாக வருதா? சுடுதுடா எப்பா, பயங்கரமான சூடு.
கோணியாகுது,
வேறு உள்ள ஹீட் ஆகுது அப்படியே தெரியுதா? இதுதான் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர்.
பபுள்ஸ் பபுள்ஸ் வருது.
ஏய் காலையிலே உன்னோட இதை வலியுறடி வேணாம்.
அது கிராக் ஆகுது.
இதுதான் வந்து மிஸ்டர் ஷார்ட்ஸுடைய வாட்டர் ஹீட்டரு. ஓகேங்களா?
இவர் மறைச்சிட்டாரு.
இதில் அப்படியே கிளாஸ் இருந்தால் அப்படியே பார்த்துக்கலாம். உப்பு கட்டியிருந்தால் கூட ரிமூவ் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிட்டு போட்டுக்கலாம் நம்ம.
ஒயரு.
ம் அப்படிங்களா?
அதனால் அப்படியே கொடுத்துருக்குறாங்க.
ஓகே.
ஓகே, டன்.
இதுவா?
வீடியோ சேவ் பண்ணுங்கள். அப்படியே எனக்கு வாட்ஸ்அப்.